பாஞ்ச் தத்துவ பவித்ரன் ஹை நஹி. ஏன் வந்து இந்த உலகத்தை கடவுள் அழிக்காம இது அப்படியே சத்தியுகமா மாத்திடலாம்ல? அப்படி சில பேருக்கு ஒரு டவுட். இன்னைக்கு டவுட்டு கிளியர் பண்ணிட்டு இருக்கிறார் போல. இப்படியே சத்தியுகத்தை கொண்டு வந்துட்டு அதே லட்சுமி நாராயண் வரட்டும், இந்த உலகத்தை அழிக்காம அப்படியே சத்தியுகத்தை கொண்டுட்டு வரலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. பாபா சொல்றாரு, அஞ்சு தத்துவங்கள் எவ்வளோ பொல்யூஷன் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நிலம் வந்து ரசாயன உரத்தை போட்டு விஷமா மாற்றி வச்சிருக்கிறீங்க. தண்ணியில, காத்துல, எல்லாத்துலயும் விஷம்தான் இருக்கு. இது எப்படி நம்ம வந்து லக்ஷ்மி நாராயண சரீரத்தை கொடுக்கறது? அதனால முதல்ல விஷத்தை மாற்றணும்ல. தமோ பிரதான அஞ்சு தத்துவங்களை சத்தோ பிரதானமா மாத்தினாதான் சத்தோ பிரதான தேவதைகள் இந்த பூமியில காலை வைக்க முடியும். லக்ஷ்மி நாராயணனுடைய உடல்ல அது பொன் விளையும் பூமி இருந்தா மட்டும்தான் அந்த தங்கமா ஜொலிக்கிற உடம்பு கிடைக்கும். இப்ப எப்படி கொடுக்கறது அந்த உடம்ப? நோயற்ற உடல் இருக்கணும், நரை திரை மூப்பு இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருக்கணும்னா அஞ்சு தத்துவங்கள் எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும்ல. அதுக்காக தான் இந்த உலகத்தை மாத்த போறாரு இல்லையா? எல்லாத்த விட பெரிய விஷயம் வந்து அக்னியில சுத்தப்படுத்துறது பண்ண போறாரு. ஏ ஷரீர் சப் பதீத்த. இந்த காலத்து சரீரத்தை இப் இப்போ ரீபர்த் எடுக்கிறாரு லக்ஷ்மி நாராயண் பிறகுறாருன்னு வச்சுக்கோங்க, பதீத்தமான சரீரத்துல தான் பிறப்பாரு. அப்படி ஒரு வேளை பர்த்து கொடுத்தா. அதனாலதான் முதல்ல இந்த அஞ்சு தத்துவங்களை மாத்துறாரு. அதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஏதாவது கஷ்டம் இருக்கா? மகா விநாஷ் கஷ்டத்துக்காக நடக்க போது எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்குது. சத்தியுகமே ஷரீர் பி பவித்ர ஹோத்தே ஹை. சத்தியுக சரீரத்துல இந்த நரை திரை மூப்பு இருக்காது. பொன்.